Welcome to Sri Saya creation health tips. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா காராமணி, அதாவது தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க சில ஊரில், அதை வச்சு இன்றைக்கி நல்ல ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னாக்கா காராமணி இல்லைன்னா தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். ப்ளஸ்ஸு அரிசி, அதாவது இந்த டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதில் கா டம்ளர் அளவுக்கு தட்டைப்பயிறு. தட்டைப்பயிரை முதல் நாள் நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்து அதுவும் களைஞ்சி ஊற வச்சாச்சு. புளி ஒரு எலுமிச்சங்காய் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா அடுத்தது வெங்காயம், சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த சின்ன வெங்காயம் பூண்டை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு நம்ம அரைச்சிடலாம். நீங்கள் நறுக்கி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம் சின்ன வெங்காயத்தை. ஆனால் நான் எல்லாத்தையும் அடித்து தான் போட போகிறேன், பசங்க சாப்பிடணுங்கிறதுக்காக. அதோடு சேர்த்து பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், கரம் மசாலா தூள், தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது தனி மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு. ஸோ இதை அப்படியே என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிடுறோம். இதை கொர கொரன்னு அரைச்சி அடுத்தது தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரை எடுத்துட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் இதை ஆட் பண்ணி நல்லா வெடிக்கட்டும். அதோடு சேர்த்து கருவேப்பிள்ளை, அதோட நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசல் எடுத்துக்கிறோம். இந்த புளிக்கரைசல் தண்ணியோடு சேர்த்து நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தீங்கன்னாக்கா ஒரு டம்ளர் அந்த காராமணி பயிரும் அரிசியும் இருந்தது அப்படின்னாக்கா இதால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். அந்த புளிக்கரைசல் அளவோடு சேர்த்து தான் அந்த தண்ணி இருக்கணும் மெஷர்மெண்ட்டு.
இப்போ ஒரு டம்ளர், இதோட ரெண்டு டம்ளர் ஆயிடுச்சு. நம்ம இதுலேயே உப்பு எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க அரிசி இதோட போட்டுடலாம். அடுத்தது காராமணி பயிர், ஸோ இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டேஸ்ட் வேணால் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுட்டு போக போகிறோம். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா சுவையான காராமணி பயிறு சாதம் ரெடியாக இருக்குது. ஹெல்த்தியானது, நம்ம சிம்பிளாகவும் உடனடியாக செய்யக்கூடிய சாதம். என்ன நம்ம காராமணி பயிரை மட்டும் முன்னாடியே ஊற வச்சிட்டோன்னா நல்லதுங்க. ஸோ குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடியாச்சு. இந்த ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம காராமணி சாதத்துக்கு சைடிஷ் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், பூண்டு, தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு ப்ளஸ் பச்சை மிளகாய் ரெண்டு, அடுத்தது முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அவியல் மாதிரி லைட்டாக செய்ய போகிறோம். நீங்கள் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து ஜீரகத்தை பொரிச்சுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதங்கட்டும். அதோடு சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய், தக்காளி எல்லா காய்கறியுமே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். காராமணி சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. இதோட நம்ம குக்கரை ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது சாம்பார் மிளகாத்தூளில் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் காரத்துக்கு, அது போதும். இதோட சேர்த்து கல் உப்பு. இது நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா இதோட சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணியை போட்டு இது நல்லா வெந்து குழைவாக வரணும். அது வரைக்கும் நம்ம மூடி கூட வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இதுக்கு வந்து நம்ம தேங்காவும் சோம்பு இல்லைன்னா ஜீரகம் ரெண்டுலேயும் ஒவ்வொரு கால் கால் ஸ்பூன் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். இது நல்லா வேகட்டும். அவியலுக்கு தேவையான தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதோடு சேர்த்து ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் சோம்பு ரெண்டையும் போட்டுட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அந்த மசாலாவில் போட்டுடலாங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் நாம் அரைச்சிருக்கிற தேங்காவை ஆட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கப்புறம் இது ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். சுவையான பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ குக்கர் விசில் விட்டது, கேஸ் விட்டோன்னா நம்ம எடுத்து பரிமாறிடலாம். சுவையான காராமணி இல்லைன்னா தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, அந்த சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பொல பொலன்னு இருக்குது. இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு அவியல் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டுக்கும் காம்பினேஷன். இது பார்த்திங்கன்னா புளிப்பு கொஞ்சம் உரப்போடு இருக்கும் காரத்தோட. இது பார்த்திங்கன்னா அதுக்கு காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பாருங்கள். ஹெல்த்தியான ஆரோக்கியமான தட்டைப்பயிறு சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.